வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலையிலே நிறைய உயிர்ச்சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாதுங்க மக்களே. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட்றது நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். ஏன்னா இந்த கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை தீர்க்கும். கருவேப்பிலை உடலுக்கு பலத்தை கொடுத்து பசியை தூண்டக்கூடிய சக்தியெல்லாம் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ ஆரோக்கியமாக நம்மளுடைய உடலமைப்பு இதன் மூலமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் காரணமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்கும் ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பாக இதயம் இருக்கு. ஸோ இதயத்தில் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு ஏற்படுவது, இதயம் தற்காலிகமாக செயலிழந்து போவது, இந்த மாதிரி ஆபத்தான பாதிப்புகள் ஏற்படும். இதயத்திற்கு நன்மை பயப்பதில் கருவேப்பிலை மிகுந்த ஆற்றல் கொண்டதாக இருக்கு. அதனால கருவேப்பிலை உணவுகளில் அடிக்கடி சேர்த்து உண்பவர்களுக்கு இதய தசைகள் நன்கு வலுப்பெற்று இதயம் சம்பந்தமான நோய்கள் எதுவும் ஏற்படாது. குறிப்பாக கொலஸ்ட்ரால் பிரச்சனை நமக்கு இருக்காதுன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் அந்த ரத்த நாளங்களை கொலஸ்ட்ரால் படிவு நமக்கு இருக்காது, அந்த கொழுப்பு படிவு எதுவும் இருக்காது. ரத்த நாளங்கள் இதன் மூலமாக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனை இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை உதவிகரமாக இருக்கும். மூலம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதிகம் காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது, தொடர்ந்து ஒரே இடத்துல நீண்ட நேரம் அமர்ந்து பணிபுரிவது, நாள்பட்ட செரிமானம் சார்ந்த மலச்சிக்கல் பிரச்சனை, இவை எல்லாமே மூலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். இந்த மாதிரி மூல நோய் உங்களுக்கு விரைவில் சரியாகணும் அப்படின்னா அந்த மூலத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களை வந்து நீங்கள் ஆற வைக்கணும் அப்படின்னா கருவேப்பிலை சிறப்பாக உங்களுக்கு செயல்படும். உங்களுடைய உணவுகளை நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து சாப்பிட்டு வந்தாலே போதுமானது. மூலம் தொடர்பான அந்த மருத்துவ சிகிச்சைக்கு அப்புறமும் நீங்கள் வந்து கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டீங்க அப்படின்னா மூல பாதிப்புல இருக்கிறவங்க அந்த கருவேப்பிலை அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் போது அந்த புண்கள் வந்து ஆறி போயிடும். மூலம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளை கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மாவுச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து அதிக அளவு சாப்பிட்டு வருபவர்களுக்கு, தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு கட்டத்தில் கல்லீரலினுடைய செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா நம்மளுடைய உடலுக்கு நீர் சத்து நார் சத்து தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம் அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கல்லீரல் வந்து பாதிக்கப்படும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மது அருந்தக்கூடிய பழக்கம், மாவுச்சத்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு பழக்கம்லாம் இருக்குது அப்படின்னா இந்த பழக்கத்தை நீங்கள் நிறுத்திடுங்க. தொடர்ந்து கருவேப்பிலையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதை பச்சையாகவும் நீங்கள் சாப்பிடலாம், அல்லது உங்களுடைய உணவுகளை நீங்கள் சமைத்தும் எடுத்துக்கொள்ளலாம். மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவுமே நீங்கள் சமைத்து எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை சமைத்து எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் வந்து வெளியேற்றப்படும். கொழுப்புகள் வந்து கெட்ட கொழுப்புகள் படியாமல் கல்லீரலுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக கல்லீரல் இயங்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள்லேயே பாதிப்புகளை சரி பண்ணிட்டு செல்களை மீண்டும் புதுப்பிச்சு புதுமையான ஒரு உறுப்பாக மாறக்கூடிய உறுப்பு கல்லீரல் தான். ஸோ அந்த மாதிரி கல்லீரல் நம்ம பாதிப்பு ஏற்படுத்தாமல் ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கு நம்மளுடைய உணவுகளை நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய அந்த பேஷண்ட் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுடைய உணவுகளை கருவேப்பிலை சேர்த்துக்கணும். நீரிழிவு அந்த சர்க்கரை வியாதி இருக்குங்க இல்லையா, அதுக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்குது. இது கசப்புத்தன்மை அதிகம் கொண்டதால் சாப்பிட்டவுடன் சீக்கிரத்திலேயே செயல்புரிந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கட்டுக்குள்ளே கொண்டு வரும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு வெகு விரைவிலேயே நீரிழிவு வந்து கட்டுப்படும். இதனால் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடலாம். ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடுங்க. பச்சையாகவும் எடுத்துக்கோங்க. ஸோ எப்படி எடுத்துக்கிட்டாலுமே உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். விஷக்கடி உள்ளிட்டவைகளுக்கு முதல் உதவியாக கருவேப்பிலை வந்து பயன்படும். அந்த விஷத்தை முறித்து அலர்ஜி ஏற்படாமல் பாதுகாக்கும். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேள், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் போன்றவை அதிகம் இருக்குது. அவற்றினால் கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த பூச்சிகளினுடைய நச்சு ரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு உடனடியாக சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிடும் போது விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் பரவக்கூடிய அந்த நச்சு வந்து முறிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு சென்று உடனே அதற்கான சிகிச்சை பார்த்துக்கொள்வது நல்லது. ஸோ உடனே நமக்கு அந்த அலர்ஜி, அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் விஷம் வந்து பரவாமல் இருக்கிறதுக்கு கருவேப்பிலை உதவிகரமாக இருக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பு அணுக்கள், ஸோ இது ரெண்டுமே வந்து கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். இப்போ குறிப்பாக நம்மளுடைய ரத்தத்தில் ரத்த சிகப்பு அணுக்கள் குறைவு ஏற்படுது அப்படின்னாலே இரும்புச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். போதிய இரும்புச்சத்து நமக்கு கிடைக்கல அப்படின்றது அர்த்தம். ஸோ அதனால் இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும் போது ரத்த சிகப்பணுக்கள் குறையும். ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதில் வர ஹீமோகுளோபினால் உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்ல முடியாத நிலை ஏற்படும். ஸோ நமக்கு ஆக்சிஜன் சப்ளை கம்மியாகும் பொழுது நமக்கு மயக்கம் ஏற்படும், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனமாக உணர ஆரம்பிக்கும். குறிப்பாக நமக்கு வந்து இந்த மயக்கமெல்லாம் ஏற்பட்டு நமக்கு இந்த அனிமியாவுக்கான அறிகுறிகள்லாம் அதிகமாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடணும், ஒரு வேலையை கூட உங்களால் ஒழுங்காக செய்ய முடியல, சோர்வாகவே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இரும்பு சத்து கிடைக்கப்பெற்று ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கப்படும். அந்த லெவல் கரெக்டாக இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனுக்கு, உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு எல்லாத்துக்குமே ஆக்சிஜனை கொண்டு சேர்க்கறதால நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அனிமியா பிரச்சனை நீங்கள் விடுபட்டுருவீங்க. தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைய காலத்தில் பலருக்கும் தலையில் வந்து பொடுகு, பேன் தொல்லைகள்லாம் ஏற்படுது. இளம் வயசுலேயே முடி நரைச்சி போகிறது, முடி கொட்டி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டாலுமே முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் அது உள்ளிருந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆக்கப்பட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். இல்லைன்னா கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை உங்களோட தலைக்கு நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி தலைமுடி சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுமே உங்களுக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தவிர்க்கப்படும். அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சொரியாசிஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் ஜெனட்டிக் ப்ராப்ளத்தினாலையும் சில பேருக்கு இந்த பரம்பரை காரணத்தினாலும் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோல் நோய் ஏற்படும். இந்த குறைபாட்டை குறைக்கிறதுல கடுகு எண்ணெய் வந்து சிறப்பாக வந்து செயல்படுது. உணவில் வந்து சரி நீங்கள் கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே இந்த சொரியாசிஸ் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. உணவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலை நல்லா மென்று சாப்பிடும் வருபவர்களுக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் எளிதில் அணுகாது. ஸோ சொரியாசிஸ் பிரச்சனையுமே குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை கொண்டது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருவேப்பிலை. கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. இதை உடலுக்கு மேலே நம்ம பயன்படுத்தணும். அதாவது தோல் சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய், அதுக்கு பயன்படுத்தணும் அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாலும் நம்மளுடைய உணவுகளில் வந்து கருவேப்பிலை தொடர்ந்து பயன்படுத்திட்டே இருக்கோம் அப்படின்னாலும் தோல் வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் வெகுவாக குறையும். நமக்கு சிறிதளவுக்கு அடிக்கடி வந்து பார்த்தோம் அப்படின்னா கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடலினுடைய உள்ளுறுப்புகளை எப்படிப்பட்ட புற்றுநோய்களுமே நமக்கு பரவாமல் தடுக்கப்படும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை சுறுசுறுப்பாகிறப்போ கிருமி தொற்று நமக்கு வந்து எதுவுமே ஏற்படாது. வேப்பிலையை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம், கருவேப்பிலை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமானம் சக்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்குது. இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலையால் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து அதிகம் சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவையெல்லாம் நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் வயிறு சம்பந்தமான நோய்கள் அதை நீங்கள் பெறுவார்கள். ஸோ உணவுகளை சாப்பிடுவாங்க, அந்த உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு, கழிவு நீக்க மண்டலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு, செரிமானம் சார்ந்த பிரச்சனையான வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை, குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, இந்த மாதிரி எதுவும் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு, செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கெல்லாம் தொடர்ந்து கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்கும். அடுத்த ஆரோக்கிய பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.